முருகனே துணை. திருவெம்பாவை பாடல் பாசுரப் பாடல் 12 பொருள் விளக்கம். ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆத்தாடும் தீர்த்தநல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கழைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல்மேல் வண் டார்ப்ப பூத்திக் கமழும் பொய்கை குடந்தையுடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீரேடேலோர் எம்பாவாய். பொருள்: தோழியரே, இப்போது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும், சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடமாடும் கலைஞனும், வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மைகளைக் கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும், இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் மெரு ஒளி எழுப்பவும், பூக்களுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம சிவாய நம எனும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம். விளக்கம்: இறைவனே ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் என்பது அறிந்த விஷயம். இது நன்றாக தெரிந்தும் அவனை புரிந்து கொள்ளாமல் தான் என்ற அகங்காரத்துடன் திரிபவர்களே உலகில் அதிகம். உலகம் என்ற நாடகத்தில் நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு அவனை அடைய வழி தேட வேண்டும் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்து. நாளை திருவெம்பாவை பாடல் 13இல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.